விழுப்புரம் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது அவதூறு பரப்பி வரும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை கண்டித்து விழுப்புரம் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆர் டி வி சீனிவாசன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி விழுப்புரம் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் எதிரில் நடைபெற்றது. இதில் தலைமை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நிரந்தர அழைப்பாளரும் முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான கோ பாலசுப்ரமணியன் முன்னிலை வகித்தார். மாவட்ட பொருளாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் விஸ்வநாதன், எஸ்சி எஸ்டி மாவட்ட தலைவர் சேகர், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஸ்ரீராம் மற்றும் நிர்வாகிகள், மாவட்ட பொதுச் செயலாளர் நடராஜன், திருக்கோவிலூர் நகர தலைவர் கதிர்வேல், கண்டமங்கலம் வடக்கு வட்டார தலைவர் ராதா, மகிளா காங்கிரஸ் மாநில செயலாளர் மகேஸ்வரி, வளவனூர் பேரூராட்சி தலைவர் நாகராஜ், வளவனூர் பேரூராட்சி உறுப்பினர் ஆரிஸ், மனித உரிமை துறை மாவட்ட தலைவர் வேலு, திருவெண்ணைநல்லூர் வட்டார தலைவர் காமராஜ், கண்டமங்கலம் தெற்கு வட்டார தலைவர் ஐயப்பன், அமைப்பு சாரா மாவட்ட தலைவர் ரஜினி, மாவட்ட செயலாளர் பையூர் முத்து, எஸ்சி எஸ்டி மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் விஜயகுமார், ரவிக்குமார், நகர நிர்வாகிகள் விக்டோபாய், ராஜேஸ்வரி, சுரேஷ், தனசிங், காமராஜ், அமைப்பு சாரா மாவட்ட துணைத் தலைவர் சாந்தராஜா, நிர்வாகிகள் ராஜு, ஆறுமுகம், ஸ்ரீதர், கோவிந்தன், சங்கர், சுந்தர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பினர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
விழுப்புரம் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் இன்று நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பொதுக்குழு உறுப்பினராகிய பாலசுப்ரமணியன் நான் தலைமை தாங்கினேன். திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான அன்புக்குரிய தலைவர் பெல்லு செல்வ பெருந்தகை அவர்களை தவறானவர் என்று, குற்றவாளி என்று குற்றம் சாட்டி பத்திரிகையிலே விளம்பரம் தருகிறார். அவர்கள் செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையினுடைய உளவு பிரிவு கொடுத்திருக்கிற பட்டியல் இவர்களெல்லாம் தவறானவர்கள் என்று ஒரு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு பேர் பட்டியலை தருகிறார்கள். அதிலே சற்றொப்ப இருநூத்தி முப்பத்தொன்பது பேர் பாரதிய ஜனதா கட்சியிலே பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்று அடையாளம் காட்டி இவர்கள் இப்படித்தான் கட்சி நடத்துகிறார்கள், ஜனநாயகத்தின் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்கிற வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அண்ணாமலை அவர்கள் நாங்கள் அப்படி பதவி தரவில்லை, அப்படிப்பட்ட குற்ற பின்னணி இருக்கிறவர்களை நாங்கள் அமர்த்தவில்லை பதவியில் என்று பதில் சொல்லியிருக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகமானது. ஆனாலும் கூட செல்வ பகர்ந்தவரே குற்றவாளிதான், அவர்தான் இந்த தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார், இது காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், அப்படி அது வெட்கக்கேடாக இருக்குமானால் குஜராத்திலே ஏற்பட்ட கலவரத்திற்கு ஏ டூ நம்பராக இருக்கிறவர் இப்போ எந்த இடத்திலே இருக்கிறார்? அவருக்கு குற்ற பின்னணி இல்லையா என்பதை தயவு செய்து அண்ணாமலை அவர்கள் சிந்திக்க வேண்டும். அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக சில தவறான வழக்குகளை பதிவதும் அதற்கு பின்னால் அந்த அரசு அதை திரும்ப பெற்றுக் கொள்வதும் என்பது அரசியல் சகஜமாக நினைக்கிறது. ஆகவே ஒருவரை குற்றவாளி என்று சொல்லுவது தவறானது. அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தான் அவர் குற்றவாளியாக இருப்பார். அந்த வழக்கு நீதி அரசர் திரு சந்துரு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்ல அதில் நீதி கிடைக்கும். உச்ச நீதிமன்றமும் அவர் குற்றவாளி என்று எங்கும் சொல்லவில்லை. ஆனால் அண்ணாமலை மட்டுமே நீதியை கையில் எடுத்துக் கொள்கிறார்கள், காவல்துறையை கையில் எடுத்துக் கொள்கிறார்கள், மற்ற அரசு துறைகளெல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இவர்களே பதில் சொல்கிறார்கள். இவர்களே மக்களிடத்தில் எல்லா நீதியும் எல்லா நேர்மையும் இவர்கள்தான் வைத்திருப்பது போன்ற ஒரு பிரமையை, பிம்பத்தை இந்த தமிழ்நாட்டில் உருவாக்கிக் கொள்கிறார்கள். அப்படி அல்ல. இந்த நாடு ஜனநாயக நாடு, உரிமைகளை பெற்றெடுக்கிற நாடு. எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிற கருத்தை நாம் மறுக்க வேண்டும், அதற்கு ஆதாரமாக இருக்க வேண்டும், அவர் சொன்னதை திரும்ப பெற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். கமிட்டி அடுத்த கட்டத்தை முடிவெடுக்கும், அதன்படி நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம். என் பேர் பாலசுப்ரமணியன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்.